இன்னைக்கு ரவி ஆர்த்தி, நாளைக்கு சூர்யா ஜோதிகா. எச்சரிக்கை பண்ண சேகுவாரா. சமந்தா நாகசைதன்யா, தனுஷ் ஐஸ்வர்யா, ஜிவி பிரகாஷ் சைந்தவி இவங்களோட விவாகரத்து ரசிகர்களை ரொம்ப பெரிய அதிர்ச்சியில ஆழ்த்தின நிலையில ஜெயம் ரவி தன்னோட மனைவி ஆர்த்தியுடனான கல்யாண வாழ்க்கையிலிருந்து விலகி இருக்கிறதா அறிவிச்சிருக்காரு. இது ரசிகர்களை மட்டும் இல்லாம திரை பிரபலங்களையே அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. பத்திரிகையாளர் சேகுவாரா யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல ஜெயம் ரவி செஞ்ச பெரிய தப்பு வேலையும் தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையும் ஒன்னா வச்சுக்கிட்டதுதான். கல்யாணத்துக்கு பின்னாடி ஜெயம் ரவியோட மாமியார் தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க. கால் ஷீட் கொடுக்கறது, கதை கேட்கறது, கதையை தீர்மானம் பண்றது எல்லாமே மாமியார் தான். ஜெயம் ரவி பிரியறதா அறிவிச்சதும் கூட ஆர்த்தி இன்னமும் ஆர்த்தி ரவி அப்படின்னு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? இன்னும் ஜெயம் ரவியோட விவாகரத்து பூர்த்தி ஆகல அப்படின்னு தான் அர்த்தம். ஜெயம் ரவிக்கு இதுல உடன்பாடு இல்ல. இந்த இடத்துல விவாகரத்து அப்படிங்கிறது நிர்பந்தமாக்கப்பட்டிருக்கு. ஜெயம் ரவி வெளியிட்ட அறிக்கையில கூட என்னோட நெருக்கமானவர்களோட தனி உரிமைக்காக நான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அந்த நெருக்கமானவங்க யாரு ஆர்த்தி? அவங்களுக்காக தான் இந்த முடிவை எடுத்திருக்காரு. ஜெயம் ரவிக்கு ஒரு நடிகையுடனான தொடர்போ, ஆர்த்திக்கு வேற ஒரு நடிகர் கூட தொடர்போ அப்படின்னு எந்த விதமான நெகட்டிவ் விமர்சனமும் வந்ததே கிடையாது. இதுல பிரச்சனையே மாமியார் தான். கல்யாணம் ஆயிட்டா அம்மா அப்பா ஒரு ஸ்டெப் பின்னாடி நிக்கணும். நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையில வந்து வாழ்க்கையை கெடுக்க கூடாது. இதே சிக்கல் ஜோதிகாவுக்கும் சூர்யாவுக்கும் இருக்குது. இதை நான் ஒரு எச்சரிக்கையாவே சொல்றேன். வேலையும் தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையும் தனித்தனியா வச்சா மட்டும்தான் தப்பிக்க முடியும். இன்னைக்கு ஜெயம் ரவி ஆர்த்தி, நாளைக்கு சூர்யா ஜோதிகாவா கூட இருக்கலாம். கணவன் மனைவி பிரிஞ்சா குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். ஆர்த்தி ஜெயம் ரவி 15 வருஷங்கள் சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க. இனிமே விவாகரத்து செஞ்சு என்ன செய்ய போறாங்க அப்படின்னு பத்திரிகையாளர் சேகுவாரா அந்த பேட்டியில பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி தன்னோட மனைவி கிட்ட இருந்து விவாகரத்து கேட்டு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காரு. அதுல என்னோட மனைவி கிட்ட இருந்து தனக்கு விவாகரத்து வேணும், 2009வது வருஷம் நடந்த எங்களோட கல்யாணம் செல்லாது அப்படின்னு அறிவிச்சு அந்த பதிவை ரத்து செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த வழக்கு வரக்கூடிய அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு சென்னை 3வது குடும்ப நல நீதிமன்றத்துல விசாரணைக்கு வர இருக்கு. சூழல் இப்படி இருக்க ஆர்த்தி தெரிவிச்சிருக்கக்கூடிய விளக்கத்துல சமீபத்துல ஊடகத்திலையும் சமூக வலைதளங்கள்லயும் எங்களோட கல்யாண வாழ்க்கையை பத்தி வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைஞ்சேன். இது முழுக்க முழுக்க என்னோட கவனத்துக்கு வராமலும் என்னோட ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒண்ணு அப்படிங்கறத தெளிவுபடுத்த விரும்புறேன். பரஸ்பரம் நம்பிக்கை அப்புறம் மரியாதையோட கடந்த 18 வருஷங்களா நாங்க வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலமா அதுக்குரிய கௌரவம், கண்ணியம் அப்புறம் தனித்தன்மையை இழந்துட்டுதான் நான் உணர்றேன். என்னோட கணவர்கிட்ட மனம் விட்டு பேசுறதுக்கும் என்னோட கணவரை சந்திக்கணும் அப்படின்னு நான் சமீப காலமா பலவித முயற்சிகள் பண்ணேன். ஆனா அதுக்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டுருச்சு. நானும் என்னோட 2 குழந்தைகளும் எதுவும் புரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். கல்யாண பந்தத்துல இருந்து விலகணும் அப்படிங்கிற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராவே எடுத்த முடிவே தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு கிடையாது. ஆழ்ந்த மனவேதனையில் இருக்கக்கூடிய நிலையிலையும் நான் பொது வெளியில இதை பத்தி கருத்து தெரிவிக்கிறத தவிர்க்கிறதுக்கு இப்போ விரும்புறேன். ஆனா என் மேல குற்றம் சாட்டியும் என்னோட நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கக்கூடிய வகையிலையும் பொது வெளியில மறைமுகமா நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள் ரொம்ப சிரமத்தோட எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. ஒரு தாயா எனக்கு எப்பவும் என்னோட குழந்தைகளோட நலனும் எதிர்காலமும் முக்கியம். இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள் என்னோட குழந்தைகளை காயப்படுத்துறத என்னால அனுமதிக்க இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆர்த்தி.